மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
மரியே வாழ்க. அன்னை மரியாள் கன்னியருள் அர்ச்சிஷ்ட கன்னிகையே என்ற தலைப்பில் அன்னை மரியாளுடைய கற்பின் மகிமையையும் கற்பின் உன்னதத்தையும் இன்றைய நாளிலே நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்னை மரியாளை திரு அவையானது கன்னிகையுள் அர்ச்சிஷ்ட கன்னிகையே, கற்பின் கன்னிகையே என்று பாராட்டுகின்றது, புகழ்கின்றது, அவளுக்கு ஆரவாரம் எடுத்து போற்றுகின்றது. கற்பின் அரசி என்று மிகவும் அழுத்தம் திருத்தமாக திரு அவையானது அன்னையை கொண்டாடுகின்றது. பிரியமானவர்களே, இந்த ஒரு குணத்தை, இந்த ஒரு அதிசயமான அன்னை மரியாளுடைய கற்பின் அழகை யார் நினைத்து பார்த்திருக்க முடியும்? மனித குலத்திலே, பெண் குலத்திலே யாருக்கும் யூத குலத்தில் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குணத்தை பெற முடியுமா? யாரும் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. அன்னை மரியாள் கற்பு நிறைந்தவளாக தன் கன்னிமையை கடவுளுக்கு ஒரு கொடையாக, ஒரு காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றாள். இளம் வயது இருந்தாலும் அந்த கன்னித்தன்மையை கடவுளுக்கு பிரியமாக ஒரு கொடையாக கொடுக்கின்ற ஒரு தாயை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் நம் தேவத்தாயை திரு அவையானது கற்பின் அரசியே என்று பொருத்தமாக அழைக்கின்றது. இன்னும் விளக்கமாக நாம் பார்க்க வேண்டும் என்றால், அன்னை மரியாளிடமிருந்த அந்த கற்பு கப்ரியேல் தூதர் அன்னை மரியாளிடம் வந்து சொல்லும் பொழுது, நிலையான எப்பொழுதும் எனக்கு இந்த கற்பு இருக்கும் என்ற, அது ஒரு நாளும் அது மாசுபடக்கூடாது என்று மனம் கலங்குகின்றார். பரிசுத்த ஆவியான உன் மீது நிழலிடுவார் என்று சொன்ன உடனேயே என் கற்பு இறுதி வரை மாசுபடாமல் இருக்க வேண்டுமே, கடவுள் என் வழியாக இந்த பூமிக்கு வருவாரே என்ற சிந்தனையோடு அச்சத்தோடு அந்த கப்ரியேல் தூதரிடம் தன் உள்ளத்தில் நினைத்திருப்பதை அவள் வெளிப்படுத்துகின்றாள். இருப்பினும் புனித லூக்கா எழுதிய நற்செய்தியில் 1வது அதிகாரம் 38வது இறைவார்த்தையில், நான் கடவுளுடைய அடிமை, அவருடைய வார்த்தைப்படியே எனக்கு ஆகட்டும் என்று தன் கற்பை கடவுளுக்கு காணிக்கையாக அளிக்கின்ற ஒரு தாயை, ஒரு தேவதாயை, ஒரு கடவுளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தாயை, பரிசுத்த ஆவியினால் முழுவதுமாக நிரம்பி இருக்கின்ற அந்த கற்புள்ள கன்னிகையை, அந்த அற்புதத்தையும் அந்த அதிசயத்தையும் நம் கண்முன் கொண்டு வருகிறது திரு அவையானது. நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட தூய்மையான உள்ளம் கொண்ட, பரிசுத்த உள்ளம் கொண்ட, ஆன்மாவில் பரிசுத்தம் கொண்டிருக்கின்ற இந்த தாய் வழியாக நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? திரு அவையானது நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்ன என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், உள்ளத்திலே ஆன்மாவிலே தூய்மையுள்ள கற்புள்ள ஒரு குணம் பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அந்த ஆன்மாவில்தான் கடவுள் வந்து தங்கக்கூடிய ஒரு ஆலயமாக அந்த ஆன்மா மாறுகிறது. இந்த ஆன்மாவை நாம் எவ்வளவு கற்புள்ளவர்களாக அன்னையைப் போல நாம் கடவுளுக்கு தம்மை காணிக்கையாக்குகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கின்றது. இதை மிக அழகாக அற்புதமாக அன்னை மரியாளை குறித்து திருவிவிலியமானது, இறை வார்த்தையானது எவ்வாறு இந்த கற்பை அழியாத ஒன்று, இதை எதற்கு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் என்றால் திருவிவிலியத்திலே லீலி மலர் கொத்தை ஒப்பிட்டு காண்பிக்கின்றார்கள். அதனால்தான் லீலி மலராகிய அந்த பெண்ணையும் லீலி மலர் நடுவில் வாழக்கூடிய மகளே என்றும் அன்னை மரியாளுடைய அந்த பரிசுத்தத்தையும் கன்னிகையையும் அற்புதமாக எடுத்து காண்பிக்கிறது. சற்று சிந்தித்து பார்ப்போமா? நம்முடைய ஆன்மா எப்படி இருக்கின்றது? நம்முடைய ஆன்மாவில் பாவம் நிறைந்ததை நாம் மறந்து விடுகிறோம். நாம் பல தருணங்களே தீய குணம் உள்ளவர்களாக, துர்க்குணம் உள்ளவர்களாக, சாத்தானுடைய அடிமைக்கு நம்மையே ஒப்பு கொடுத்துவிட்டு பாவத்திலே மூழ்கியவர்களாக, நம் உள்ளத்தில் தங்கக்கூடிய கடவுளை, அன்னை மரியாளை நாம் பாவத்தினால் அவர்களை விரட்டி விடுகிறோம். அன்னை மரியாளிடம் நாம் ஜெபிக்கலாமா? அன்னை மரியாளிடம் ஒரு வரத்தை கேட்கலாமா?
ஓ பரிசுத்த தாயே, ஜென்ம பாவம் இல்லாது நீர் உற்பவித்து கடவுளை எவ்வாறு உள்ளத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆன்மாவில் கடவுள் தங்க விரும்புகிறார். நாங்களும் உம்மை போல தாயே, தூய வானதூதர்களைப் போல இந்த பூமியில் வாழவும், கன்னிமையை நாங்கள் அசையாத நம்பிக்கையோடு அதை பெற்றுக்கொள்ளவும், அழியாத விருப்பத்தோடு அதை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு ஆசீர் தாரும். மரியே வாழ்க. நாம் அடுத்த சந்திப்பில் கிறிஸ்துவனுடைய தாய் அன்னை மரியாள் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க தியானிக்க உங்களை அழைக்கின்றோம். மரியே வாழ்க. ஆமேன்.